இப்போ எதுக்காக நம்ம இந்த வீடியோ பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்காக பண்ணுறோம். கிராமங்களில் இளைஞர்கள் இருப்பாங்க, அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு வண்டி வாங்கி ஓட்டலாமா, இது ஒரு தொழிலாக பண்ணலாமா அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபா எனக்கு அதில் மிச்சமாகுது. ஆனால் அதுக்கு வட்டி பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா வந்துடும். Siva's Agri Junction அன்பு வணக்கங்கள். நான் சிவசுப்ரமணியம் அப்புசாமி. இன்னைக்கு வந்துங்க இந்த பவர் டில்லர் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம கூட இந்த பவர் டில்லர் இதனுடைய என்ன க இதில் செலவு வரும், எது எதுக்கெல்லாம் பயன்படும் அப்படிங்கிறத பற்றி விலைக்கு சொல்கிறதுக்காக நம்ம கூட வந்து தம்பி சகாதேவன் இருக்கார். சகாதேவன் வந்து இங்கே திருப்பூர் மாவட்டம் வளை வளைவளைஞ்சன் வளைவளத்தை சேர்ந்தவர்.
வளையபாளையம்.
இப்போது நீங்கள் விவசாய கருவி எந்த கருவி எடுத்துட்டீங்கனாலும் பண்ணை கருவிகள் வந்து எல்லா கருவிகளுமே எல்லாத்துக்குமே பயன்படாது. இப்போ பார்த்தீங்கன்னா தோட்டத்திலே வந்து சில வேலையில் டிராக்கர் டிராக்டர் பயன்படும், சில இடத்துல டிராக்டர் பயன்படுத்த முடியாது, பவர் டில்லர் பயன்படுத்த முடியும். சில இடத்துல வந்து பவர் டில்லர் பயன்படுத்த முடியாது, டிராக்டர் பயன்படுத்த முடியும். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பண்ணை கருவியை பயன்படுத்தலாம். அந்த விதத்தில் இந்த பவர் டில்லர் பார்த்தீங்கன்னா இப்போ தென்னை மரத்துக்கு நாங்கள் ரெகுலராக பாத்தி போட்டுருக்கிறோம். இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் தென்னை மரத்துக்கு பாத்தி போடுறதுக்கு இதுதான் பெஸ்ட்டு வழி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாழை வாழைக்கெல்லாம் வந்து மண் அணைப்போம், அதுக்கு பவர் டில்லர் யூஸ் பண்ணுறோம். சில பயிர்களுக்கு வந்து ஒரு அஞ்சு அஞ்சு அடி ஆறு அடி கேப் இருக்கிற பயிர்களுக்கு வந்து இடையில வந்து பவர் டில்லர் விட்டு களை வெட்டலாம். அது எந்த மாதிரி சூழ்நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில இதுக்கு களைக்கொல்லி பயன்படுத்த முடியாது. சில இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆள் விட்டு க களை வெட்டினாலும் ஈஸியாக தான் இருக்கும், ஆனால் ஆள் கிடைக்காது. அந்த மாதிரி சூழ்நிலைக்கு வந்து நம்ம பவர் டில்லர் பற்றி பவர் டில்லர் யூஸ் பண்ணுவோம். ஸோ முதல்லயே வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா எல்லா சூழ்நிலைக்கு எல்லா வேலைகளுக்கும் இந்த பவர் டில்லர் பயன்படாது. ஆனால் சில வேலைகளுக்கு ரொம்ப துல்லியமாக பயன்படும். அது என்ன மாதிரி வேலைக்கு பயன்படும் அப்படிங்கிறத பற்றி நம்ம சகாதேவன் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் சகாதேவன்.
ஆ வணக்கங்க.
நீங்கள் இங்கே பக்கத்தில் வளை வளை சேர்ந்தவர் இல்லையா, திருப்பூர் மாவட்டத்தில்.
வளையபாளையம் பக்கத்துலங்க. ஆமாங்க.
Okay right. நீங்கள் இந்த பவர் டில்லர் எத்தனை வருஷம் ஓட்டிட்டு இருக்கிறீங்க?
ஒரு ஆறு வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க.
ஆறு வருஷமாக ஓட்டிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
சொந்தமாக ஓட்டுறீங்களா?
சொந்தமாக தாங்க.
இப்போ இந்த வண்டி வாங்கி எத்தனை வருஷம் ஆச்சு?
வண்டி வாங்கி போகிற நாலு வருஷம் ஆச்சுங்க.
நாலு வருஷம் ஆச்சு. அதுக்கு முன்னால் வந்து வண்டிக்கு டிரைவராக போயிட்டு இருந்தீங்க.
அதுக்கு முன்னாடி வண்டி டிரைவராக போயிட்டு இருந்தேங்க. ஆமாங்க. இதே வண்டிங்க.
முதல்ல தொழிலாளி, இப்போ முதலாளி.
ஆமாங்க.
நாலு வருஷமாக வண்டி பரவாயில்லையா?
பரவாயில்லைங்க.
எத்தனை வண்டி வச்சுருக்கீங்க?
ரெண்டு வண்டிங்க.
ரெண்டு வண்டி வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
ஒரு வண்டி நீங்கள் ஓட்டுறீங்களா,
ஒரு வண்டி நான் ஓட்டுறேன், இன்னொரு வண்டி டிரைவர் ஓட்டுறேன் அப்படிங்க.
டிரைவர் ஓட்டுவாங்க இப்போ?
ஆமாங்க.
ஸோ ரெண்டு வேலை இருக்கிறத பொறுத்து ரெண்டு வண்டி ஓட்டுவீங்க, இல்லைன்னா ஒரு வண்டி ஓட்டுவீங்க.
ஆமாங்க, மாற்றி மாற்றி ஓட்டிக்குவோம். ஆமாங்க.
ஓகே. இந்த பவர் டில்லர் வந்து எத்தனை ஹெச்பி பவர் டில்லர் இது?
இது பதிமூணு ஹெச்பிங்க.
பதிமூணு ஹெச்பி.
ஆமாங்க.
இது வந்து இது என்ன கம்பெனி மேக்கர்? இது என்ன வாங்கியிருக்கீங்க?
விஎஸ்டிங்க.
விஎஸ்டி.
ஆமாங்க.
இப்போது இதில் வந்து புது வண்டி என்ன விலை வருது? பதிமூணு ஹெச்பி வந்து புது வண்டி என்ன விலை வருது?
புது வண்டி ரெண்டு லட்சம் ரூபா வருதுங்க.
ரெண்டு லட்ச ரூபா வருது.
ஆமாங்க.
செகண்ட் ஹேண்டு
செகண்ட் ஹேண்டு ஒரு ஒரு லட்சம் ரூபா போட்டால் நல்ல வண்டி எடுத்துக்கலாங்க.
ரன்னிங் கண்டிஷன், அதாவது வந்து ஓரளவுக்கு பிரச்சனை கொடுக்காத மாதிரி ஒரு லட்ச ரூபாயில் எடுக்கலாம்.
ஆமாங்க. ஆ பிரச்சனை கொடுக்காத மாதிரி. ஆமாங்க.
Okay right. இப்போ இது என்னென்ன வேலைக்கெல்லாம் பயன்படும்? இது
இது களை வெட்டலாங்க.
ஆ
வாழை வாழைத்தோப்புக்குள்ளைங்க.
வாழை மரத்துக்குள்ள சந்தில் பூந்து களை சந்தில் களை வெட்டலாம்.
வாழை மரத்துக்குள்ளே சந்தில் களை வெட்டலாங்க.
ஓகே.
தென்னை மரம் ரவுண்ட் எடுக்கலாங்க.
ஆ
பந்தல் காடு ரொட்டாவேட்டு போட்டு கொடுத்துடலாங்க.
ஓ, பந்தல் காடு வந்து களை வெட்டு கொடுக்குறது, களை வெட்டு போட்டு கொடுக்குறது.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
இப்போ அந்த இது நீங்கள் வந்து அந்த பந்தல் போட்டு அதில் வந்து பீக்கங்காய், புடலங்காய் இதெல்லாம் வளர்த்துறாங்க இல்லையா, இந்த வேலைகளை போயிட்டு இருக்கிறீங்க.
பந்தல் போட்டிருப்பாங்க. ஆ அது உள்ளே போய் களை வெட்டி கொடுத்துடலாங்க. ஆமாங்க
இப்போ வாழைக்காடு வந்து நீங்கள் களை வெட்டலான்னு சொல்கிறீங்களே, இப்போ அந்த களை இப்போ நிறைய பேர் களை வெட்டுறாங்களா இல்லை நிறைய களைக்குள்ளேயும் போயிடுறாங்களே?
ஆமாங்க. இல்லை, இப்போல்லாம் மருந்துக்கு மாறிட்டாங்க. முதல்ல வந்து முதல்ல வந்து களை ஆமாங்க ஆமாங்க.
மருந்து மோ முதல்ல மரு முதல்ல களைக்கொல்லி அடிக்காமல் இருந்தாங்க, அப்போ இதை பயன்படுத்தி இருந்தாங்க. அந்த மரத்துக்கு மண் அணைக்கிறதுக்கு இந்த இது பயன்படும் இல்லையா?
ஆமாம், மண் அணைப்பாங்க. மண் வந்து மரம் சாயருக்கு இல்லாமல் மண் அணைக்கிறது.
மண் ம மண் அது நாலு மாதம் கழிச்சு அணைப்பாங்க, அதுக்கு வந்து இது பயன்படும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக் வேலைகளுக்கு மட்டும் பயன்படும்.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் இது மணிக்கணக்கில் ஓட்டுறீங்களா, இது என்ன கணக்கில் ஓட்டிட்டு இருக்கிறீங்க?
மரத்துக்கு வந்து இருபத்தி மூணு ரூபாங்க. மரத்து தென்னை மரம் ரவுண்டு எடுக்கிற மாதிரி இருந்தால் இருபத்தி மூணு ரூபாங்க.
தென்னை மரம் எத்தனை ரவுண்டுக்கு?
ஒரு ரெண்டு சுற்றுக்குங்க.
ரெண்டு சுற்றுக்கு. இதே மூணு சுற்று ஓட்டினா இருபத்தி அஞ்சு ரூபா.
மூணு சுத்தாக இருந்தால் இருபத்தஞ்சி ரூபாங்க. ஆமாங்க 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 ஆமாங்க.
அடுத்து ஒரு சுற்றுக்கு ரெண்டு ரூபா தான் வச்சு. ஓஹோ, அது உங்களுக்கு வேலை ஈஸி இல்லையா? ஃபஸ்ட்டு செட்டிங் பண்ணி ஓட்டுறதான். ஒரே ஒரு ரவுண்டு ஓட்டுறப்பல தான், ஒரே ஒரு ரவுண்டு ஓட்டுறப்பல தான் பாஞ்சு ரூபா.
பாஞ்சு ரூபாங்க. பதினஞ்சு ரூபாங்க.
ரெண்டாவது ரவுண்டு வரையில் இருபத்தி மூணு, மூணாவது ரவுண்டு வரையில் ரெண்டு ரூபா தான் வச்சு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஓட்டலாம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
ஓகே, இருபத்தஞ்சு. ஓ, இப்போ நீங்கள் இப்போ பல்லடம் பக்கத்தில் இருக்கிறீங்க, இங்கேருந்து எவ்வளோ தூரம் வெளியே போய் ஓட்டிட்டு இருக்கிறீங்க?
ஆமாங்க. இங்கேருந்து சூலூருங்க, கிழக்க காங்கேயம், தாராபுரம், இந்த மாதிரி ஏரியாலாம்.
சூலூர் வரைக்கும். சூலூர், காங்கேயம், தாராபுரம் இந்த சர்க்கிள் இதெல்லாம் போயில இது எப்படி கொண்டு போவீங்க? இது
இது ஆட்டோவில் தான் வச்சு கொண்டு போகணுங்க.
ஆட்டோ வாடகை
ஆட்டோ வாடகை ஒரு வாடகை அவங்க கொடுக்கணும், ஒரு வாடகை நாங்கள் கொடுத்துருவோங்க.
ஒரு வாடகை காட்டுக்காரங்க கொடுக்கணும், ஒரு வாடகை நீங்கள் எடுத்துக்குவீங்க.
ஆமாங்க ஆமாங்க
இப்போது ஒரு ஒரு சில பக்கம் வந்து கம்மியான வேலை இருக்கும். ஒவ்வொரு சில பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ தென்னை மரத்துக்கு பாத்தி போடுறீங்க அப்படின்னா சில பக்கம் நூறு மரம் நூற்றம்பது மரம் இருக்கும், சில பக்கம் ஏழ்நூறு மரம் எட்நூறு மரம் ஆயிரம் மரம் அப்படியெல்லாம் இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
நீங்கள் வந்து எத் மினிமம் எத்தனை மரம் இருந்தால் போவீங்க
மினிமம் ஒரு நூறு மரம் நூற்றம்பது மரம் இருந்தால் போகுங்க.
போவீங்க?
ஆமாங்க.
ஓகே. இப்போது நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளவு பாத்தி போடுவீங்க தென்னை மரத்து பாத்தி?
ஒரு இரநூறு மரம் நூற்றி எண்பது மரம் போடலாங்க.
இரநூறு நூற்றி எண்பதுலேருந்து இரநூறு மரம். அப்போ கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு ஓட்டலாம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
நாலாயிரம் ரூபாய்க்கு வந்து டீசல் வந்து எவ்வளவு செலவாகும்?
டீசல் ஒரு எட்நூறுவா டீசல் போயிருங்க.
எட்நூறு ஒரு நாளைக்கு வந்து உங்களுக்கு எட் எட்நூறுரூவா டீசல் போகும்.
ஒரு நாளைக்கு எட்நூறுவா டீசல் போயிருங்க. ஆமாங்க
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா மணிக்கு ஒரு லிட்டர் தான் போகும் போல் இல்லையா?
ஆமாங்க.
எட் எட்நூறுரூவா டீசல் காட்டை பொறுத்து.
அது காட்டை பொறுத்து போகுங்க.
இப்போ எட்நூறுரூவா டீசல். நீங்கள் ஆள் கூலிக்கு ஆள் வச்சு ஓட்டினீங்கன்னா எவ்வளோ செலவு, ஆளுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
ஆளுக்கு மரத்துக்கு ஏழு ரூபாங்க.
ஓ, மரத்து கணக்கே கொடுத்துறீங்க.
மரத்து கணக்கு.
இதே வந்து நீங்கள் வந்து இப்போ வாழைக்கெல்லாம் வந்து மண் அணைக்கிறீங்க இல்லையா, அதுக்கெல்லாம் என்ன கணக்கு கொடுக்குறீங்க?
ஆமாங்க. அதுக்கு மணிக்கு நூற்றம்பது ரூபாங்க.
ஓ, லேபருக்கு மணிக்கு நூற்றம்பது ரூபா.
மணி கணக்கு. ஆமாங்க
நூற்றம்பது ரூபா இல்லைன்னா ஏழு ரூபா இல்லை பாத்திக்கு.
ஆமாங்க ஆமாங்க
ம மர ஓஹோ, நூற்றம்பது ரூபா லேபரு.
ஆமாங்க.
பெட்ரோ டீசல் ஒரு நூறுரூவா போயிருமா?
ஆ போயிருங்க.
இரநூத்தம்பது ரூபா. இப்போ வந்து மணிக்கணக்கு ஓட்டினீங்கன்னா மணிக்கு எவ்வளோ வாங்குறீங்க?
மணிக்கு அறநூற்றம்பது ரூபாங்க.
மணி அதான் ஸ்டாண்டர்டா எல்லாருமே அதான் வாங்குறாங்க, நீங்களும் அதை வாங்குறீங்க.
ஆ மணிக்கு அறநூற்று. ஆமாங்க ஆமாங்க.
மணிக்கு அறுநூற்றம்பது ரூபா. பாத்தி போட்டால் வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு சுத்துக்கு வந்து இருபத்தி மூணு,
மூணு அஞ்சு சு ரெண்டு சுற்றுக்கு மூணு சுற்றுக்கு வந்து இருபத்தஞ்சுங்க.
மூணு சுத்துக்கு வந்து இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சு. இப்போ வந்து சில பக்கம் வந்து நூ ஆயிரம் மரம் ஆயிரத்தி ஐநூறு மரம் ஜாஸ்தியாக இருக்கும்போது வந்து கொஞ்சம் அனுசரிச்சு பண்ணுவீங்களா?
கொஞ்சம் கம்மி பண்ணி ஓட்டுவாங்க.
கொஞ்சம் கம்மி பண்ணி ஓட்டுவீங்க.
ஆ
இப்போ இதுக்கு வந்து தேய்மானங்கிறது என்னென்னு இருக்குது?
தேய்மானம் கத்தி தாங்க மெயினு.
கத்தி தான் மெயின்.
ஆமாங்க.
கத்தி வந்து எவ்வளோ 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 நேரத்து இல்லை மணிக்கணக்கா இல்லை எவ்வளோ நேரம்?
மணிக்கணக்கு இல்லைங்க, மரத்து கணக்கு தாங்க.
ஒரு ஒரு அறநூறு எழுநூறு மரம் ஓட்டுச்சுன்னா கத்தி ஃபுல்லாக தேஞ்சிருங்க.
எவ்வளோ? ஆறுநூறு எழுநூறு மரம் ஓட்டுனா கத்தி தேய்ச்சிடும்.
ஆமாங்க.
ஆறுநூறு எழுநூறு ஒரு ஒரு கத்தி செட்டு எவ்வளோ மாத்திரைக்கு எவ்வளோ வரும்?
ரெண்டாயிரத்தி முந்நூறுவாங்க.
ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வரும்.
ஆமாங்க.
இப்போ வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆறுநூறு மரத்துக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறுனா மா கிட்டத்தட்ட மரத்துக்கு நாலு ரூபாய்க்கு கத்தி தேய்மானமே வந்துடுது இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க. கத்தி சீக்கிரம் சீக்கிரம் தேஞ்சு போகுங்க. இந்த செம்மண் காடெல்லாம் ஓட்டுனா சீக்கிரம் தேஞ்சிருங்க.
கத்தி தே கத்தி தேய்மானம், டீசலு, லேபரு, ஓஹோ, இதில் உங்களுக்கு வந்துடுது.
ஆமாங்க. ஆமாங்க.
இந்த செலவு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ பாத்தி ஓட்டுவீங்க?
ஒரு நாளைக்கு ஒரு நூற்றி எண்பது அந்த ரேஞ்சு ஓட்டலாங்க.
நூற்றி எண்பது வாத்தி ஓட்டுறீங்க அப்படின்னா கத்தி தேய்மானத்தில் ஒரு நாலு ரூபா வருது, ஆளுக்கு ஒரு ஏழு ரூபா பதினோரு ரூபா, அதுவாக வந்து டீசல் ஒரு அஞ்சு ரூபா வரும், பதினாறு ரூபா அது வந்துடும்.
ஆமாங்க. ஆமாங்க.
அப்போ லாபம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எட்டு ரூபா ஒரு மரத்துக்கு அந்த மரம் நிற்கலாம்.
அந்த மாதிரி தான் இருக்குங்க. ஆமாங்க.
ஒரு நீங்கள் த வண்டியோட ஜென்ரல் தேய்மானம்லாம் போக ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறுவா கிடைக்கலாமா?
ஆ எடுக்கலாங்க.
ஒழுக்கமாக இருந்ததுன்னா.
ஆமாங்க.
இப்போ ரிப்பேர் ஆகாமல்
ரிப்பேர் ஆகாமல் இருந்தாங்க. ஒரு சின்ன பேரிங் போனால் கோபிலேருந்து ஆள் வரணுங்க.
ஆ
வந்தாங்கன்னா ஐயாயிரம் ஆறாயிரரூவா வருங்க செலவுக்கு மட்டுங்க.
ஆ இது வந்து சொந்தமாக வச்சு செய்கிறவங்களுக்கு ஓகே.
ஓகேங்க.
இதே வந்து நான் டிரைவர் ஓட்டு அதே மாதிரி பண்ண, ஏன்னா சில பேர் நான் பார்த்துருக்கேன், புதுசாக மிஷின் வாங்குவாங்க, டிரைவர் ஓட்டு ரெண்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஓட்டுறாங்க, அப்புறம் பார்த்தா லாஸ் ஆகிடுது அப்படிங்கிறாங்க.
அதான் அதாங்க. ஆமாங்க.
என்ன மாதிரியான லாஸ் வரும்?
அது பூரா உடஞ்சி போவாங்க. ஓட்ட தெரியாமல் ஓட்டி எல்லாம் உடச்சிருவாங்க.
ஓஹோ, டிரைவர் சரியாக ஓட்டலைன்னா உடஞ்சிருமா?
உள்ளே உடஞ்சிருங்க. கரெக்டாக ஓட்டாமல் இது பண்ணாங்கன்னா உடஞ்சிருங்க.
ஓஹோ,
கரெக்டாக நேம்பாக ஒரே மாதிரி ஓட்டினா பிரச்சனை இல்லைங்க.
ஆ
போட்டு கல்லெல்லாம் அது இதுன்னு போட்டு நம்புனா கல் கடலாம் போனால் எல்லாம் உடஞ்சிருங்க.
உடஞ்சிரும். அவை வந்து நிதானம் இல்லாமல் ஓட்டிட்டு டிரைவர் தெளிவு இல்லைன்னா கொஞ்சம் பிரச்சனை வந்துடும், அது ஒரு பிரச்சனை வந்துடும்.
ஆமாம், பிரச்சனை வந்துடுங்க. ஆமாங்க.
அப்புறம் உங்களுக்கு வந்து வருஷம் பூரா வேலை கிடைச்சா தான் கட்டுப்படி ஆகும் இல்லையா?
ஆமாங்க. இது ம மழை பெஞ்சால் மட்டும்தான் வேலைங்க.
இது வந்து உங்களுக்கு தொடர்புகள் இருந்துச்சு அப்படின்னா ஓரளவுக்கு கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் இப்போ வேலை இல்லாத சமயத்தில் என்ன பண்ணுவீங்க?
ஆ ஆமாங்க. வேலை இல்லாத சமயத்தில் வேறு வேலைக்கு இது போவாங்க.
வேறு வேலைக்கு போவீங்க.
ஆமாங்க.
ஆஹா
இப்போ இந்த மழை பெஞ்சிருச்சுன்னா சீசன் டைமில் வேலை வந்துடுங்க. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு கம்முன்னு ஓடிட்டுருக்குங்க.
ஆ மற்ற சமயத்தில் கொஞ்சம் அப்பப்போ வேலை வரும்,
அப்பப்போ ஒரு ரெண்டு ஒரு வாரத்துக்கு ஒருக்கா வேலை வருங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வேலை வருங்க. அவ்வளோதாங்க.
அவ்வளோதான், ரெகுலராக இருக்காது.
அதை மட்டும் ஓட்டிகிட்டு இருந்துக்கோங்க. ரெகுலராக இருக்காதுங்க.
ஓகே. இப்போ இது சொந்தமாக இப்போ நான் இப்போ நம்ம மரத்துக்கு போட்டிருக்கிறீங்க. இப்போ எனக்கு என்ன ஆயிரம் மரத்துக்கு போட்டிங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாயா இருபத்தி நாலாயிரம் ரூபாயா எவ்வளோ வருது?
ஆமாங்க.
இருபது இருபத்தி ஓகே ஒரு இருபத்தி இருபத்தி நாலு ரூபா இருபத்தஞ்சி ரூபா செலவு வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் ஒரு நம்ம சொந்தமாக வச்சு ஓட்டினாலும் பாஞ்சு ரூபா செலவு, பா பாஞ்சாயிரம் ரூபா செலவு வந்துடும்ல.
இருபத்தி ரெண்டு ரூபான்னு வந்துடுங்க.
வண்டிக்கு தேய்மானம், கத்தி மாட்டுறது, டீசலு, ஆள் கூலி எல்லாம் போட்டிங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் நான் புது வண்டி வாங்கணும்.
ஆமாங்க. கத்தி. ஆமாங்க.
வண்டி வாங்கினா கட்டுப்படி ஆகாது இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க.
அதுதான். இப்போ எதுக்காக நம்ம இந்த வீடியோ பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கிறக்காக பண்ணுறோம். ஒன்று வந்து இப்போ இப்போ கிராமங்களில் இளைஞர்கள் இருப்பாங்க, அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு வண்டி வாங்கி ஓட்டலாமா, இது ஒரு தொழிலாக பண்ணலாமா அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி தொழிலாக பண்ணும்போது இதில் என்னென்ன மாதிரியான நல்லது கெட்டது இருக்குது அப்படிங்கிறத தம்பி சகாதேவன் சொன்னார். அதாவது என்னென்னா உங்களுக்கு வருஷம் பூரா வேலை இருக்காது, அதே மாதிரி வேலை வந்து அந்த ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு இருக்கும். மற்ற சமயத்தில் நீங்கள் வேறு வேலைக்கு போக தயாராக இருக்கணும். அதே மாதிரி ஒரு நாளைக்கு நல்ல முறையாக ஒரு தெளிவாக போச்சு அப்படின்னா வந்து ஒரு நாளைக்கு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும். அதே சில சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு மதியத்தோட வேலை முடிஞ்சிடும். இப்போ அந்த நே ஒரு நீங்கள் ஒரு பக்கம் போகிறீங்க, ஃபுல் டைம் வேலை இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி முந்நூறுரூவா கிடைக்கும். அதே பகுதி நேரத்தில் திரும்பி வந்தீங்க அப்படின்னா வந்து உங்கள் கூலி தான் கட்டுப்படியாகும். அந்த மாதிரி எச்சு கம்மியெல்லாம் இருக்கும். தொடர்ந்து கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுறவங்களுக்கு, தெளிவாக பண்ணுறவங்களுக்கு இது சொந்தமாக நம்மளே ஓட்டலாம் அப்படிங்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் ஓகே. இது வந்து சொந்தமாக நாம் ஒரு வண்டி வாங்கி ஓட்டலாமா அப்படிங்கிறவங்களுக்கு, தோட்டத்தில் ஒரு விவசாயி இருக்கார், அவர் விவசாயி வந்து இந்த மாதிரி ஒரு பவர் டில்லர் வாங்கலாமா அப்படின்னு யோசனை பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் மரம் இருக்குது, இளம்பட்டம் ஒரு ஆயிரம் மரம் இருக்குங்க, ரெண்டாயிரம் மரம் இருக்குது. அதுக்கு நம்ம பாத்தி போடுறோம் அப்படின்னா வருஷத்துக்கு ஒருக்கா, ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா போடுவோம், சில சமயம் ரெண்டு வருஷமே ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் மரத்துக்கு போடுறோம் அப்படின்னா ஒரு இருபத்தி ஐயாயிரம் செலவு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் சொந்தமாக ஒரு இந்த மாதிரி வண்டி வாங்கினேன், எனக்கு அந்த பதினையாயிரம் செலவு வந்துடும், டீசல் வந்துடும், டிரைவர் கூலி பேட்டா வந்துடும், அது போக வந்து பார்த்தீங்கன்னா கத்தி மாற்றுறது மற்ற செலவுகள்லாம் வந்துடும். இதெல்லாம் கணக்கு போக ஒரு பத்தாயிரரூவா. அந்த பத்தாயிரம் ரூபாய்க்காக நான் ஒரு வண்டி வாங்கி நிறுத்தினேன் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரரூவா எனக்கு அதில் மிச்சமாகுது. ஆனால் அதுக்கு வட்டி பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூவா வந்துடும். ஸோ இது ஒரு வண்டி வச்சுட்டு ஆளை வச்சு மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இருக்கிறவங்களும் வெளியிலேருந்து கூட்டிகிட்டு வந்து ஓட்டிட்டோம் அப்படின்னா அது லாபம். அதனால் விவசாயத்துக்கு எல்லா பண்ணை பண்ணை கருவியிலையும் நான் வாங்கி வைக்கிறது அவ்வளோ லாபம் இல்லைங்க. இதே மாதிரி தான் டிராக்டரும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் மாற்றி செகண்ட் ஹேண்ட் வாங்கினாலும் ஒரு பத்து லட்ச ரூபாய் பக்கமாக வந்துடும். ஸோ அதையெல்லாம் வாங்கி வச்சுட்டு சொந்தமாக வச்சு நம்ம எல்லா வேலையும் பார்க்குறது இன்றைக்கி எகைன் டிரைவரெல்லாம் பிரச்சனை. அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் சொந்தமாக வச்சுருக்கிறது நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் முடிவு பண்ணணும். ஏன்னா எல்லாமே லாபம் கிடைச்சிடாது. ஸோ இந்த பவர் டில்லர் எதுக்காக பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக தென்னை மரம் பாத்தி ஓடுறதுக்கு பயன்படுது, வாழைக்கு மண் அணைக்கிறதுக்கு பயன்படுது. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையை தான் வந்து பந்தல் க பந்தல் காய்கறிகள் விவசாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் உள்ளே போய் ஓட்ட முடியாது, அந்த இடத்துல இவங்க உள்ளே போய் போ செய்வாங்க. மற்றபடி உங்களுக்கு இன்றைக்கி நிறையா வந்து களைக்கொல்லியில் போயிடுறாங்க, களைக்கொல்லியில் போக முடியாத ஐட்டங்களுக்கு இது களை வெட்டுறதுக்கு தேவைப்படுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சொந்தமாக வண்டி வாங்கலாம் அப்படின்னு பயன்படுத்துனீங்கன்னா, யோசனை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்தளவுக்கு பயன்பாடு இருக்கணும். வருஷத்தில் வந்து ஒரு பாதி நாளாச்சும் வேலை செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கட்டுப்படி ஆகும். இல்லை ரொம்ப கம்மியான பயன்பாடு அப்படின்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசனை பண்ணி இந்த வண்டி வாங்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிவ Siva's Agri Junction இன் நன்றிகளும் வணக்கம்.